வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கிமு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றிய சித்தர் கோயில் என்னும் ஆலயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயிலை அமாவாசை கோயில் என்று சொல்லுவார்கள், சித்தர் கோயில் என்று சொல்லுவார்கள், சித்தேஸ்வரன் ஆலயம் என்றும் சொல்லுவார்கள். இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சித்தேஸ்வரன், அதாவது சித்தர், சித்தர் கூட்டல் ஈஸ்வரன், சித்தேஸ்வரன். இந்த கோயில் எங்கே இருக்குதுனாக்கா சேலம் மாவட்டத்தில் கஞ்சமலை அடிவாரம், அதாவது இளம்பிள்ளையிலிருந்தும் போகலாம், இளம்பிள்ளைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. தாரமங்கலத்திலிருந்தும் போகலாம். சேலத்திலேருந்து போகும்போது இருபது கிலோமீட்டர் தொலைவில், தாரமங்கலத்திலேருந்து போகும்போது ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த சித்தர் கோயில் ஆலயம், வெகு சிறப்பான ஆலயம் இருக்குதுங்க. இந்த திருக்கோயில் வந்து காலங்கிநாதர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. இவரோட ஜீவ சமாதியும் இங்கே தாங்க இருக்குது. சமாதி நிலை இந்த இடம் இருக்குது. முக்கிய தகவல் என்னன்னாக்கா, பழனியில் இருக்க முருகனை உருவாக்கிய போகரோட குரு இவர் தாங்க. கஞ்சமலை கோயில்லையும் ஒரு முருகர் ஆலயம் இருக்குதுங்க. இந்த கோயிலில் அமாவாசை, பௌர்ணமி, முக்கிய விரத நாட்கள் அனைத்து நாட்களையும் வெகு சிறப்பாக கூட்டம் இருக்கும். பக்தர்கள் நிறைய அலைமோதுவாங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னாக்கா, இன்றும் பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கஞ்சமலையில் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களும் இங்கே வந்து இருந்திருக்க தவம் இருந்திருக்கிறாங்க. அதனால தாங்க பதினெட்டு சித் சித்தர்களும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, தீராத நோய்கள்லாம் இங்கே தீருங்க. முக்கியமாக தோல் நோய்கள் அனைத்தும் குணமாகும். சில மருத்துவர்களே இந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆதாரம் கல்வெட்டுலேயே இருக்குதுங்க. இங்கே தோல் நோய்களை தீர்க்கக்கூடிய காந்த கிணறு இங்கே இருக்குது. இளமையை திருப்பி தர்ற இடம் இந்த சித்தர் கோயில் தாங்க. அதாவது அனுமன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு போகும்போது அதில் உடைந்து விழுந்த சிறு பாகம் தான் அந்த கஞ்சமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே மூலிகைகள் நிறைய இருக்குது. போ கோயிலை சுற்றிலும் பூரா காடுகளாக தாங்க இருக்கும். வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குது. முழுக்க முழுக்க வனத்துறை. இன்னொன்று மூலிகை செடிகள் நிறைய இருக்குதுங்க. பதினெட்டு சித்தர்கள் அவர்கள் அருள் இருந்தால் தான் இந்த கோயிலுக்கு வர முடியுங்க. முக்கியமாக இந்த காலங்கிநாதரோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த கோயிலில் நம்ம காலை வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே வந்து ஒன்பது தீர்த்த கிணறுகள் இருக்குதுங்க. அதாவது தானாக உருவாகிய ஒன்பது துணைகள் இருக்குதுங்க. எப்பவுமே நீர் வற்றதே கிடையாது. இந்த குளத்துல வந்து தண்ணி ஊற்றிட்டு போனால் தீராத நோய்கள் தீரும், தோல் நோய்கள் முழுக்க முழுக்க தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் இங்கே வந்து இந்த தோல் நோய்களை தீர்த்துக்கிட்டு போன சரித்திரமே இருக்குதுங்க. கோயிலில் தீர்த்த கிணறு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, காந்த நீர் கிணறு. இந்த கிணத்துல வந்துங்க உப்பு மிளகு வெல்லம் வாங்கி தலையை வலது பக்கம் மூணு தரம் இடது பக்கம் மூணு தரம் சுற்றி க திரும்பி பார்க்காம போடுவாங்க. எப்படி இந்த உப்பு தண்ணியில் கரையுதோ, அந்த வெல்லம் அப்படி தண்ணியில் கரையுதோ, அந்த மாதிரி நம்ம உடலில் இருக்கிற நோய்களும் நம்மளோட குறைகளும் நீ நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து நம்மளுடைய மனித இனத்தோட முன்னோர்கள், அதாவது குரங்குகள்னு சொல்ல பார்த்தீங்களா, அவங்களாம் நிறைய இருக்கிறாங்க, எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. யாரையும் எந்த விதமான சீண்டுதலும் இல்லை. நாம் கொடுத்தா வாங்கிக்கிறாங்க, ஏதோ பொட்டணம் கொண்டு போனால் பிடிச்சி வாங்கிக்குவாங்க, அவ்வளோதான். சிறிய அளவிலான தேர் ஒன்று இருக்குதுங்க. அதில் தான் அந்த மூலவரான சித்தரை கோயிலை சுற்றி வலம் வந்து சிறப்பு பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அதுக்கு நம்ம பணம் கட்டினோம்னாக்கா அதுக்குரிய சித்தரை வந்து நாமளே இழுத்துக்கிட்டு வரலாம், அபிஷேகம் பண்ணலாம். பாரு, காட்டிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அதாவது இன்னொன்று முக்கியமான தகவல், அதாவது இதை சொல்ல சொல்ல உடம்பு புல்லரிக்குது. இதை வந்து நீங்கள் சித்தர்கள் நினைத்தா மட்டும்தான் இங்கே வர முடியும்னு சொல்கிறதுக்கு சான்று சொல்லிடுறேங்க. திருமூலர் இருக்கிறார் பார்த்தீங்களா, திருமூலர் திருமந்திரத்தை எழுதிய திருமூலர், அவரோட சீடர் தாங்க இந்த காலங்கிநாதர் சித்தர். திருமூலர் வந்து கொஞ்சம் வயசானவர். அவர் வந்து இளமையை தேடி இந்த பகுதிக்கு வரார். இள இளமையை தேடி மூலிகைகளை தேடி இந்த கஞ்சமலை பகுதிக்கு வரும் பொழுது அவருக்கு சீடர்கள் ஒருத்தர் வேணுமேனு சொல்லி கஞ்சமலை அப்படிங்கிற ஒருத்தரை வந்து தன்னுடைய சீடனாக வச்சுக்கிறார். அவர் அவருடைய வயசானவராக இருந்தாராம். அவரை வந்து தன்னுடைய சீடனாக வச்சுக்கிட்டு டெய்லி எனக்கு சாப்பாடு செஞ்சு போடு, வேணுங்கிற பணிவிடை செய்யுன்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ என்ன ஆகுனாக்கா, டெய்லி காலையில் ஆனாக்கா இவர் வந்து மூலிகைகளை தேடுறதுக்கு திருமூலர் கிளம்பிடுவார். அந்த சமயத்தில் இவருக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு இருப்பார் நம்ம காலங்கிநாதர் சித்தர். இப்படி ஒரு தரம் வந்து அவர் சாப்பாடு செஞ்சும் போது சாப்பாடு பொங்கி வழிய ஆரம்பிக்குது. இந்த வழியும் பொழுது இவர் க கரண்டி இல்லை. கரண்டி இல்லாதனால என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் இருந்த ஒரு குச்சை எடுத்து சோத்தை கிளறிக்கிறார், சாப்பாட்டை கிளறிக்கிறார். கொஞ்ச நேரத்தில் அந்த சாப்பாடு கஞ்சி எல்லாம் கருகருன்னு கருப்பாகி போயிடுச்சுங்க. ஐயோ, இது வந்து இதை விஷமாயிடுச்சாட்டிருக்குது, இதை எப்படி நம்மளுடைய குருநாதர் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டையும் வீண் பண்ணக்கூடாது, தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத அந்த காலங்கிநாதர் சித்தர் என்ன பண்ணுறாருனாக்கா, அந்த சாப்பாட்டை இவர் சாப்பிட்டுட்டு அந்த குச்சை க கழுவி போட்டார் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஒரு குச்சை கழுவி தண்ணியை வச்சுட்டு குச்சை தூக்கி போட்டார். அதுக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் திருமூலர் மூலிகை தேடி பார்த்துட்டு சாயந்தரம் வரும் பொழுது இங்கே ஒரு வயசான பையன், அதாவது வயசு பையன் நின்றுக்கிட்டு இருந்திருக்கிறான். அவனை பார்த்து இங்கே வந்து கா கஞ்சமலை இருப்பார் எங்கே அப்படின்னு விசாரிச்சிருக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு இந்த கஞ்சமலை சித்தர், நான் தாங்க சுவாமி கஞ்சமலை சித்தர் கஞ்சமலை அப்படின்னு இருக்கிறார். நீ காத்தால நீ என்ன என்னோட வயசான ஆள் இப்படி இருக்கிற, இப்போ என்ன சின்ன பையனாட்டம் இருக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எப்போ இந்த நடந்த கதையை சொல்லிருக்கிறார். அந்த சாப்பாடு பொங்கி போனது, அது கருப்பானது, அது இவரே சாப்பிட்டுட்டு அந்த குச்சை களி தூக்கி போட்டு இந்த கதையை சொல்லிருக்கிறார். அப்போ சரி அந்த குச்ச கழுவனை தண்ணியை கொடுன்னு கேட்டிருக்கிறாரு திருமூலர். அந்த தண்ணியை வாங்கி இவர் குடிச்சிருக்காரு. குடித்து கொஞ்ச நேரத்தில் இவரு இளமையாயிட்டாராம் திருமூலரும். நான் இவ்வளோ காலமாக இந்த இளமையை கொண்டு கொடுக்கக்கூடிய மூலிகை தான் கஞ்சமலை தொலைவிட்டு இருந்தேன், அது ஒன்றால் எனக்கு கிடச்சிருக்குது. சரி, நான் இனிமேல் நீ இங்கேருந்து மக்களுக்கு தொண்டு செய், நான் என் வேலையை பார்த்துட்டு புறப்படுறேன்னு சொல்லி போயிருக்கிறாரு. அப்போ கஞ்சமலை என்ன சொல்லிருக்கிறாருனாக்கா, இல்லை சாமி நானும் உங்கள் கூடவே வரேன் அப்படின்னு சொல்லிருக்கிறார். இல்லை இல்லை, ஒன்றால் தான் எனக்கே இந்த இளமை கிடச்சிருக்குது, நீ இந்த பகுதியிலேயே இருந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு நீ வந்து தொண்டு செய்யணும், தீராத நோய்களை தீர்த்து வைக்கணும், அது உன் பணியை சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு திருமூலர் இவர் இங்கேயே இருக்க சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இந்த ஊருக்கு பக்கத்தில் இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அது ஏன் இளம்பிள்ளைன்னு பேர் வந்துச்சுனாக்கா, இப்போ திருமூலரையும் காலங்கிநாதரையும் இளமையாக்கிய மகத்துவம் கொண்ட மூலிகை கொண்ட ஊர். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் பக்கத்துலேயே இளம்பிள்ளைன்னு பேர் வந்திருக்குதுங்க. இது கதை இல்லைங்க, நிஜம் நடந்ததுன்னு சொல்லி இங்கே பகுதியில் இருக்கிற மூதாதையர்கள் வயசானவங்களாம் நிறைய சொல் கேட்டிருக்கிறேன், நானும் கேட்டிருக்கிறேன், எங்கள் அப்பாவும் சொல்லியிருக்கிறேன், எங்கள் தாத்தாவும் சொல்லியிருக்கிறார் இந்த ஊரை பற்றி. இந்த கோயில்லையே உட்புற வளாகத்திலேயே உப்பு மிளகு வெல்லம் பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. பாருங்க, காலங்கிநாதரோட சிலையை உ உற்சவ மூலவர் சிலையை உங்கள்கிட்ட காட்டிருக்கிறேன். இதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் காட்டிருக்கிறேன். இந்த மூலவர் ரொம்ப அழகாக இருக்கிறாருங்க. மூலவர் தாங்க சிவனாக நினச்சி மக்கள் வந்து இங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது அமாவாசை கோயில்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அமாவாசையில் பயங்கரமாக கூட்டம் இருக்குங்க. இங்கே வந்து அமாவாசையில் மக்கள் வந்து சிறப்பான பூஜைகள் செய்து அவங்களுக்கு குறைகள்லாம் உப்பு மிளகு வாங்கி தலையை சுற்றி அந்த க கிணத்துல போட்டுட்டு தன்னுடைய குறைகள் நீங்கணும், தோல் நோய்கள் நீங்கணும், உடல் நோய்கள் நீங்கணும் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. நூறு பர்சன்ட் நடந்திருக்குது. கோயிலில் உட்புறத்தில் இருக்கிற செவுத்தல்ல காலங்கிநாதர் அருளிய பாடல்கள்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் படிங்க, உண்மையிலே நீங்கள் படித்ததாக தான் இருக்கும். நிறைய நீங்கள் பார்த்தீங்களா தெரியும், காலங்கிநாதருடைய அருள் வாக்குகள் பூரா பூராவுமே இங்கே எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த காலங்கிநாதராகிய சித்தேஸ்வரனை நம்ம கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னே வந்தோம்னாக்கா நாகர் சிலையெல்லாம் நிறையா இருக்குதுங்க. அதாவது சிவன், முருகன், விநாயகன், பெருமாள் இவங்கெல்லாம் உள்ளடக்கிய இவர்கள்லாம் தரிசனம் பண்ணின நாகர் சிலை, நாக சர்ப்பங்கள், அதாவது சிலைகளாக நிறைய இருக்குது. அந்த இடத்துல ஒரு இரண்டு கிணறு இருக்குது. அதை ஒன்று நாலு ஸ்டெப்பு தள்ளி வச்சோம்னாக்கா அங்கே ஒரு பெரிய கிணறு இருக்குது. அதை தாண்டி வந்தோம்னாக்கா ஒரு மூன்று கிணறு இருக்குது. அதையும் தாண்டி போனோம்னாக்கா அந்தாண்ட ஒரு கிணறு இருக்குதுங்க. ஏழு கிணறுகள் நம்ம கண் முன்னாலேயே இருக்குது. அது எந்த வெய்ய காலத்துலேயுமே குறையாத நீரூற்றுக்கள் இங்கே இருக்குது. மூலிகை தண்ணி அந்த மலையிலேருந்து கஞ்ச மலையில் இருந்து வரக்கூடிய மூலிகை நீர் தான் இங்கே ஊற்றுக்களாக இருக்குது, சுனைகளாக இருக்குது. தானாக அள்ள அள்ள குறையாத சுனைகள். இங்கே என்ன என்ன சிறப்புனாக்கா, மற்ற முனிவர்கள் சித்தர்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா யாரும் முடி எடுக்க மாட்டாங்க. இந்த கோயிலில் சித்தர் கோயிலில் முடி இறக்குகின்ற முடி எடுக்கின்ற மொட்டை போடும் பழக்கம் இந்த கோயிலில் இருக்குதுங்க.
காட்டிகிட்டு இருக்கிற பார்த்தீங்களா நாக சர்ப்பம் எவ்வளோ இருக்குதுன்னு. இதே போல் அங்காங்கே நிறைய இருக்குதுங்க. அப்புறம் முருகனை வழிபடுறது, விநாயகரை வழிபடுறது, பெருமாளை வழிபடுறது, சிவன் பார்வதி சேர்த்து வழிபடுறது, இப்படி நிறைய நாக சிற்பங்கள் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. நாகதோஷம் தீர்க்கக்கூடிய இடமாகவும் இங்கே இருக்குதுங்க. இந்த கோயிலோட பெருமைகளை சொல்லிக்கிட்டே போகலாங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எண்ணில் அடங்காது. இதெல்லாம் இன்னும் வயசானவங்களும் சொல்லாமல் கேட்காம நம்ம உடம்பு புல்லரிக்குது. அந்த அளவுக்கு நிறைய கதைகள் அங்கே சொல்லிருக்கிறாங்க. பௌர்ணமி தினத்தெல்லாம் இங்கே கிரிவலம் போகிறாங்க இந்த கோயிலில். அதே போல் பதினெட்டு சித்தர்கள் ஆசி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களும் இன்றும் இன்னும் இந்த கோயிலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தீர்க்கமான உண்மை அப்படின்னு இங்கே வர்றவங்களாம் சொல்கிறாங்க. தீராத தோல் நோய்கள் அத்தனையும், உடலில் இருக்கிற மற்ற நோய்களும் இந்த கோயிலுக்கு வந்து இது தீர்த்துட்டு போனவங்க நிறைய இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாகட்டும், இந்த வீடியோ காணொலி பார்க்குறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போங்க. சித்தர்கள் அருள் இருந்தால் மட்டுமே இந்த கோயிலுக்கு வர முடியும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது திருமண தடை இருக்கிறவங்க, தீராத நோய் இருக்கிறவங்களா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போக சொல்லி உடல் நலம் பெறவும் மன நலம் பெறவும் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பாருங்கள் எவ்வளோ பேர் தண்ணி ஊற்றிக்கிறாங்கன்றது. இதில் வந்து சோப்பு போட வேண்டாம், சாம்பு யூஸ் பண்ண வேணாம். அப்புறம் நீங்கள் சோப்பு சாம்பு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் வீட்டிலேயே நீங்கள் வந்து சோப்பு போட்டு குளிச்சுட்டு வந்து இங்கே தண்ணியை மட்டும் தலை மேலே ஊற்றி குளிச்சுட்டு போய் சாமியை தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. தண்ணி பச்சை பசேல்னு அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லைங்க, சுற்று வட்டார கிராமத்தில், நகரத்தில், வெளி மாநிலத்தில் இருந்தும் இந்த கோயில்களுக்கு இன்றும் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தங்களுடைய நோய்களை தீர்த்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். இந்த குளத்தெல்லாம் தாண்டி போனோம்னாக்கா சித்தர் மடம் இருக்குதுங்க. அதாவது சித்தர்கள் அங்கே வந்து தியானம் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. இன்றும் நம்ம மக்களும் போய் அந்த தியான ம மண்டபத்தில் தியானம் செஞ்சுட்டு போகிறாங்க. இங்கே ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குதுங்க. அதாவது இந்த ஏழு கிணறு இல்லாமல் தனியாக ஒரு பெரிய கிணறு இருக்குது. அங்கே வந்து மீன்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. அதான் அந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய கிணறு கட்டி வச்சுருக்கிறாங்க. துளசி தீர்த்தம்னு பேருங்க இங்கே இருக்கிற கிணத்துக்கு. திருமணம்லாம் இந்த கோயிலில் நிறைய நடக்குதுங்க. திருமண விசேஷ நாட்கள், முகூர்த்த நாட்கள்லாம் வந்தீங்கன்னா அங்கே கால் வைக்கிறதுக்கே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த கோயில் வந்து முன்னால் போகும்போது மிகப்பெரிய போர்டு வச்சுருக்கிறாங்க. எந்தெந்த கொடி மரத்தில் ஆரம்பித்து எந்தெந்த திசையில் எந்தெந்த இடத்துல என்ன சாமி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரைபடம் வச்சுருக்கிறாங்க. அதே போல் இதுக்கு இந்த இதுக்கு அரசாங்கத்தின் கட்டணம் எவ்வளவு, அவங்க நுழைவுச்சீட்டு எவ்வளவு அப்படிங்கிறதும் போர்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே மங்கீஸ் குரங்குகள் வந்து நிறைய இருக்குதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் அவர்களும் நிறைய இருக்கிறார்கள். இது வந்து குளிக்கிறதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லணும்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல நிறைய கடைகள் இருக்குது. பக்கெட்டு வாளிலாம் வாடகைக்கு விட்றாங்க. ஒரு பக்கெட்டு பத்து ரூபா வாடகைக்கு, குளித்து முடிச்சுட்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய கடைகள்லாம் வாடகைக்கு விட்றாங்க, நிறைய இருக்குது.
இங்கேயே உடை மாற்றிக்கலாம். பெண்கள் குளிக்கிற மாதிரி இருந்தால் பக்கத்தில் உடை மாற்றும் இடமும் இருக்குது. அங்கே வந்து பெண்கள் குளிச்சுட்டு உடையை மாற்றிக்கலாம். உடையை மாற்றிட்டு போய் சித்தேஸ்வரனாகிய கஞ்சமலை சித்தரை வணங்கிட்டு நாம் மற்ற சுற்றி பார்க்கலாம். இதிலேருந்து இன்னும் ரைட்டில் திரும்பினோம்னாக்கா காளியம்மன் கோயில் மிக பெரிய அளவில் இருக்குது. அதாவது நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கூட்டம் இல்லாத நாளாக பார்த்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேங்க. கூட்டம் இருக்கிற நாளில் வீடியோ எடுக்கிறதும் சிரமம், உங்களுக்கு முழுக்க முழுக்க இதனுடைய நிகழ்வுகளை சொல்லவும் முடியாது. அப்படிங்கிறதால கூட்டம் இல்லாத நாளில் பார்த்து தான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இன்னொரு தீர்த்த கிணறுக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. அதாவது சருகுகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் கிணறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி அவ்வளோ சூப்பராக நெகு நெகு நெகுன்னு அப்படி சூப்பராக கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற பொதுமக்கள், அயலூரில் இருந்து வர்றவங்க இந்த தண்ணியில் குளிக்கணும், உடல் நோய்களை தீர்க்கணுங்கிறதுக்காகவே நிறைய இடங்கள்லேருந்து வராங்க. வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நேயர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா முக்கியமான தகவல்கள்லாம் நம்ம சொல்ல சொல்ல தான் நிறையா வரும். அப்போ தான் சொல்ல முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னே யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு தெரியாத தகவல் இருந்தால் கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ கூட எடுத்து போடுறேன். இன்னொன்று, இந்த கோயிலை முடித்த உடனே முருகன் கோயில் இருக்குது ஒன்று இருக்குதுங்க. அது ஒரு தனி வீடியோ போடுறேன். ஏன்னா அது வந்து பழனி மலை ஏறுற மாதிரி ஏறி போய் தான் பார்க்கணுங்க. அதனால் அந்த முருகன் கோயிலை ஒரு தனி வீடியோவை போடுறேன். பாருங்கள், இந்த கோயிலை சுற்றி முக்கியமாக காடுகள் நிறைய இருக்குதுங்க. காடுகள், அதாவது காடுகள்னாவே மூலிகைகள் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா? அவ்வளோ இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மடம், இந்த மண்டபம், அந்த மண்டபம் இதுதாங்க. இங்கே போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தியானம் இருக்கலாம் அந்த மண்டபத்தில். இப்போ சாத்தியிருக்கிறாங்க. டைமுக்கு திறந்து விட்ருவாங்க. அந்த திறந்த டைமில் போய் நம்ம தியானம் இருக்கலாங்க. இப்போ சொல்கிறது ஒரு முக்கிய தகவலுங்க. காலங்கிநாதர் சித்தர் எப்படி வந்து சிலையாக மாறினார் அப்படிங்கிறதாங்க சொல்ல போகிறேன். திருமூலர் வந்து தினமும் இளமையான மருந்தை தேடி செல்லும்போது இவர் அவருக்கு வேணுங்கிற பணிவிடை செஞ்சுட்டு சும்மா இருக்கிற நேரத்தில் இங்கே இருக்கிற லோக்கலில் ஆடு மேய்க்கின்ற மாடு மேய்க்கின்ற பசங்க கூப்பிட்டு விளையாடிட்டு இருப்பாருங்களாம். அதாவது டெய்லி அவங்க தலைமையில் ஒரு குட்டு வச்சுட்டு போய் ஒண்டிக்கிறது, அவங்க வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி விளையாட்டு விளையாடிட்டு போகிறான். இவர் இளமையாக மாறினதுக்கப்புறம் நம்ம இளமையாக மாறிட்டோம், இங்கே இருக்கிற மக்கள் நம்மளை நம்ப மாட்டாங்க, நான் தான் காலங்கிநாதர் கஞ்சமலை அப்படிங்கிறத நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அன்றைக்கி பசங்க கூடலாம் கூப்பிட்டு விளையாடிட்டு இருந்துட்டு வேகமாக ஒரு நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சுட்டு போய் சங்குப்பூ புஷ்பம் இருக்குதுங்க, சங்கு புஷ்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு புதர் செடியாக அங்கே இருந்திருக்குது. அங்கே போய் ஒண்டிக்கிட்டாராம். இவர் பசங்க வலிக்குது அப்படின்னு அவங்க அப்பா அம்மாக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க அப்பா அவங்களாம் பெரியவங்களாம் வந்து அந்த புதரை நீக்கி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல காலங்கிநாதர் ஒரு சிலையாக இருந்திருக்கிறாருங்க. கஞ்சமலை என்ற காலங்கிநாதர் அங்கே சிலையாக இருந்திருக்கிறார். அந்த உருவம் தாங்க இப்போ நாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற உருவம். சிவன் அந்த கஞ்சமலை சித்தரே சிவனாக மாறி சித்தேஸ்வரனாக நம்ம வழிபட்டு கொண்டிருக்கின்ற அந்த சிற்பம் அவருடைய உண்மையான சிலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இது வந்து சித்ரா பௌர்ணமியில் இந்த கோயிலுக்கு தேர் திருத்தேர் தேர் ஓட்டம் இருக்குதுங்க. அதே போல் பௌர்ணமி நாளில் கஞ்சமலைக்கு நிறைய பேர் மலை மேலேயே போய் சாமி கும்பிட்டு வராங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி நாளில் மக்கள் அலைகடலின வெள்ளம் போல் கஞ்சமலைக்கு உச்சிக்கு போய் கும்பிட்டு அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குதாம். அந்த சிவன் கோயிலில் கும்பிட்டு வராங்க. இந்த கஞ்சமலையானது வந்து பூராமே முட் முட்களாலும் செடி கொடிகளாலும் சூழப்பட்டு தான் இருக்குது. அந்த அந்த மாதத்தை சித்ரா மாதத்துல சுத்தம் பண்ணி வச்சு மக்கள்லாம் நடந்து நடந்து ஒரு பாதை உருவாகுது. இங்கே என்னென்னாக்கா காடுகள் அதிகம் இருக்கிறதுனால அடிக்கடி தீ பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க.
நான் இதை தவிர வேறு எங்கேயும் திருவிழா இருக்குது?
எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் மெத்தையிலேருந்து பார்த்தோன்னாக்கா அந்த கஞ்சமலையில் பூரா காட்டுத்தீ பரவுறது எங்களுக்கு நீட்டாக வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துருவோம்.
கோயில் இருக்கா? முருகன் கோயில், குளமே இருக்குதா?
அந்த அளவுக்கு காட்டுத்தீ இருக்குதுங்க.
குளம் இருக்குது. இதுதான் வழி.
அதாவது அங்கே மாடு மேய்க்கிறவங்களோ ஆடு மாடு மேய்க்கிறவங்க வேறு யாராவது எதுக்காக போனால் கூட இந்த மாதிரி பத்தி போடுற, அதாவது தீ வைக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கேட்டுக்கிறேங்க.
இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன? தீர்த்த கிடைக்கிறாங்க.
ஏன்னா நம்ம ஊரில் நம்ம மாவட்டத்தில் பல நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகை உள்ள மரம் அது மலை இங்கே இருக்குது.
இங்கே காலங்கி சித்தர் வந்து வழிபட்டாரா?
இந்த மலையில் பல மூலிகைகள் இருக்குது. தெரியாமல் பண்ணுற ஒரு சின்ன தவறு தீயினால் எவ்வளோ மூலிகைகள் அழியுது.
பூரா மூலிகை மரம்.
அதனால் வந்து இந்த தவறுகள் யாரும் செய்யாதீங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கேட்டுக்கிறேன். திருமந்திரத்தில் எழுதிய திருமூலரோட சீடராக இருந்த காலங்கிநாதர் பழனி முருகனை உருவாக்கிய போகருக்கு குரு என்பது மிகப்பெரிய தகவல். அவர் வந்து நம்ம ஊருக்காரர், நம்ம ஊரில் தான் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் பெருமை. இவரை வந்து நாமும் தரிசித்து நம்மளை சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களும் தரிசிக்க வைப்போம். நோய்களை தீர்த்து நோயில்லா வாழ்வு மக்கள் வாழ அனைவரும் இந்த சித்தர் கோயிலுக்கு ஒரு முறை வருமாறு நீங்களாம் கூப்பிட்டு அவருடைய அருள் பெற அலையுங்கள். இப்போ காட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா ரோடு, இதிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போகணும். அரை கிலோமீட்டர் கூட தேவையில்லைங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா இப்போ இப்போ வண்டி போகுது பாருங்கள். இந்த ரோட்டில் நடந்து போனோம்னாக்கா கஞ்சமலை வந்துருங்க. இப்போ டிரான்ஸ்ஃபாரம் பார்த்தீங்களா, அதுலேருந்து லெஃப்ட்டு திரும்பினீங்கனாக்கா முருகன் கோயிலுக்கு டூ வீலரு பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். டூ வீலர் இந்த ரூட்லேயே கூட நம்ம போய்க்கலாம். இந்த ரோட்டில் வந்து ஒரு போர்டை வச்சுக்கிறாங்க பாருங்கள், முருகன் கோயிலுக்கு செல்லும் வழின்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அது மஞ்சள் கலர் போர்டு தெரியுது பாருங்கள். அந்த லெஃப்ட்டில் போனால் முருகன் கோயிலுக்கு போகலாம். நேராக போனோம்னாக்கா கஞ்சமலைக்கு போய்க்கலாங்க. கஞ்சமலைக்கு போய் அங்கே சுத்தமான சுவாசித்து அந்த காற்றை பாருங்கள், மலை தெரியுது பாருங்கள் கஞ்சமலை. இந்த காற்றை சுவாசித்து வாங்கிட்டு வந்தோம்னாக்கா உடம்பு மன நிறைவு அத்தனையும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெகுலராக போகிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த காற்று வாங்குறதுக்காக அந்த வயசானவங்களாம் சில பேர் இன்னும் ரெகுலராக நடக்கிறாங்க. இதுதாங்க அந்த கஞ்சமலை. மூலிகைகளால் முழுக்க முழுக்க மூலிகைகளால் சூழப்பட்ட மலை தாங்க இந்த கஞ்சமலை. இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பச்சை பசேல்னு செடிகளும் மரங்களும் கொடிகளும் நீரூற்றுகளும் சுனைகளும் நிறைந்த இந்த மலையில் காரில் வராங்க, பஸ்ஸில் வரோம், பஸ்ஸு வழியாக வராங்க, பைக்கில் வராங்க. பௌர்ணமி தனத்தில் நடந்து வந்து கூட இங்கே இருக்கிற சித்தேஸ்வரனை வழிபடுறாங்க. அதனால் இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த சித்தேஸ்வரனை நாமும் வழிபடுவோம், நாம் சுற்றி இருக்கிறவங்க வழிபட வைப்போம் என்று இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற பெருமைகளை சொல்லி மாளாதுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இதை சொல்லும் பொழுதே நமக்கு புல்லரிக்குது. எந்த அளவுக்கு சொல்லணும், அதை நம்ம இந்த வீடியோ இதை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பார்த்தீங்களா, குரங்குகள்லாம் தண்ணி குடிக்குது. எந்த அளவுக்கு நிறைய இருக்குதுங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்குறதில்ல. நாம் கொடுத்தா மட்டும்தான் இந்த குரங்குகள் வாங்கி சாப்பிடுது. இந்த கோயிலுக்கு வரணுனாக்கா சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ் இருக்குதுங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ் இருக்குது. அதாவது இளம்பிள்ளை போகிற வழியில், சேலத்துலேருந்து சிவதாபுரம் வழியாக இளம்பிள்ளை போகிற வழியில் வழியிலேயே சித்தர் கோயில் லெஃப்ட் சைடில் இருக்குது. அப்படியே தாரமங்கலம், மேட்டூர், மேச்சேரி இப்படி வர்றவங்களா இருந்தால் தாரமங்கலம் வந்து தாரமங்கலத்துலேருந்து சிண்டம்பட்டி வழியாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த கோயில் இருக்குதுங்க. சமீபமாக தான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே தான் அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சு. இப்போ இந்த கோயிலுக்கு வந்து முன்னால் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு எட்டு எட்டு மீட்ரு அகலப்படுத்துகிறாங்க. ரோடும் ரொம்ப விரிவாக்கம் பண்ணிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இங்கே தான் காளியம்மன் கோயில் இருக்குதுன்னு சொன்னேன். அந்த காளியம்மன் கோயிலுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய கிணறு இருக்குது. இந்த கிணத்துல மீன்கள்லாம் பெருசு பெருசாக இருக்குதுங்க. பாருங்க, காளியம்மன் கோயில் இப்போ சாத்திட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா காளியம்மன் ரொம்ப சிற்பம் சூப்பராக அருமையான முறையில் செதுக்கி வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக காளியம்மன் காட்சி அளிக்கிறாரு. இதை சுற்றி வரும் பொழுது பல மலைகள் தெரியுது. ரோடெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. பூந்தோட்டங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. இங்கே இருக்கிற பூக்கள், வாசனை பூக்கள் இதெல்லாம் வச்சு இங்கே சாமிக்கு படைச்சிட்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த விழா காலங்கள்லாம் இங்கே நிறைய கடைகள் இருக்குதுங்க. அதாவது மூலிகைகள், மூலிகை சாம்பிராணி, மூலிகை பத்தி, மூலிகை திரவியங்கள், வாசனை பொருட்கள் இதெல்லாம் நிறைய கடைகள்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. அதாவது நம்ம திருவண்ணாமலைக்கு தி கிரிவலம் போகும்போது எப்படி நிறைய கடைகள் இருக்குதோ அதே போல் இங்கேயும் விழா காலங்களில் கடை போடுறாங்க. இங்கே எங்கேயும் கிடைக்காத மருந்துகள், மாத்திரைகள்லாம் கூட இங்கே கிடைக்குதுங்க. நம்ம நம்ம இந்த வீடியோ தாண்டி அடுத்தது இங்கே இருக்கிற முருகன் கோயிலை உங்களுக்கு சிறப்பாக ஒரு வீடியோவாக போடுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணி உடல் நோய்களையும் மனநோய்களையும் தீர்த்து செம்மையாக வாழ இந்த வீடியோ மூலமாக வாழ்த்துகிறேன். அனைவரும் வருக, சித்தேஸ்வரன் அருள் பெறுக. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு சித்தர்களுடைய அருளும் பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நம்ம நம்ம சேனலில் இன்னும் எந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போடணும், நீங்களாம் எந்த இடத்துக்கு போயிட்டு இருந்திருக்கிறீங்க, அந்த இடத்துல வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்களும் நான் வந்து அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி போட்டு போய் நம்ம வீடியோ போடுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நேயர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை, நம்ம போடுற வீடியோக்கள் அனைத்துமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல் அப்போ தாங்க உங்களுக்கு முழுசாக தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கேட்டுக்கிறேன். சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்துக்கு அப்புறம் இது ஒரு சுற்றுலாத்தலமாகவே காட்சியளிக்கிறது. இங்கே வந்து ம மனநிறைவோடு நீங்கள் சமையல் செஞ்சு கொண்டு வந்து சாப்பிட்டு இளைப்பாறிட்டு நீங்கள் ஈவினிங் கிளம்பலாம். அந்தளவுக்கு இட வசதிகள் நிறைய இருக்குது. குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, பாத்ரூம் வசதிகள் இருக்குது, அனைத்து வசதிகளுமே இங்கே இருக்குது. சுற்றுலாத்தலமாகவே குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கக்கூடிய இடமாகவும் இந்த கஞ்சமலை சித்தர் வாழும் சித்தர் கோயில் ஆகும். இந்த வீடியோ பார்த்தவங்க ஒரு முறையேனும் இந்த சித்தர் கோயிலுக்கு வந்து உங்களுடைய அருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை பின்னால் தெரியுது பார்த்தீங்களா கோபுரம், அதாங்க முருகன் கோயில். பழனி மலை மாதிரி இதுவும் ஒரு மலை ஏறி தாங்க, ஒரு கரட்டு மலை இருக்குது. மலை ஏறி போய் தாங்க இந்த முருகனையும் கும்பிடணும். இந்த காலங்கி சித்தரோட ஞாபகமாக அவருடைய பேர் கஞ்சமலைங்கிறதுனால இந்த பகுதியில் நிறைய பேர்த்துக்கு கஞ்சமலைன்னே பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த மலையோட சிறப்பை உணர்த்துவதாகவும் அந்த காலங்கிநாதருடைய இயற்பெயரான கஞ்சமலைங்கிற பெயரை குறிப்பிடும் வகையிலும் அவர் ஞாபகமாக வேண்டுதல் வச்சு வேண்டுதல் நிறைவேறின உடனே கஞ்சமலைன்னே இங்கே நிறைய பேர்த்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த ஊரில் நீங்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த பேராக இந்த கஞ்சமலைங்கிற பேர் இருக்குதுங்க. சொன்ன பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு சைடில் ரோட்டை அகலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வரும் பொழுது இந்த கோயில் இன்னும் சிலது உள்ளே தள்ளி இருக்கும் பாருங்கள். இப்போ தான் புனரமைக்கிறதுக்கு ஆர்ச்செல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் எடுத்துகிட்டு ஒரு பத்து மீட்ரு உள்ளே தள்ளி போடுவாங்க. நீங்கள் வந்து கோயில் இடம் மாறி போச்சுன்னு நினைக்க வேண்டாம். கோயில் உள்ளே தள்ளி இந்த ஆர்ச்சை போடுறாங்க. ரோடு அகலமாக்கப்படுகிறது என்பதையும் இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ச்சில் இருக்கிற சித்தரே எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு பாருங்களேன். இதை பார்த்தீங்களாவே உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும்.